வணக்கம். இன்னைக்கு நாம கையில எடுத்திருக்கிற புத்தகம் இருபதாம் நூற்றாண்டு தமிழ்நாட்டோட சமூக சிந்தனையில ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தினது.
ம்
தந்தை பெரியாரோட பெண் ஏன் அடிமையானாள்.
ம்
இது வந்து ஒரே புத்தகமா எழுதப்படல.
ஆமா, அது ஒரு தொகுப்பு.
ஆமா, வெவ்வேறு காலகட்டத்துல அவர் எழுதின முக்கியமான கட்டுரைகளோட தொகுப்பு. கிட்டத்தட்ட ஒரு நூற்றாண்டுக்கு பிறகும் இதோட அதிர்வுகள் இன்னும் ஓயலன்னு தான் சொல்லணும்.
நிச்சயமா.
பெரியார் வந்து ஒரு கட்டடத்தை இடிக்கிற மாதிரி இந்த பெண் அடிமைத்தனங்கிற கட்டமைப்பை எப்படி ஒவ்வொரு செங்கல்லா பிரிச்சு பார்க்கறாருன்னு நம்ம ஆழமா அலச போறோம்.
சரி.
நம்ம நோக்கம் இந்த வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த பார்வையை அதோட தர்க்க ரீதியான வாதங்கள் வழியா புரிஞ்சுக்கிறது தான்.
ஆமா, இது வந்து வெறும் சமூக விமர்சனமா மட்டும் பார்க்கவே முடியாது.
இல்ல இல்ல.
இது பகுத்தறிவு, சுயமரியாதை, சமத்துவம்ங்கிற ஆயுதங்களை வச்சு நடத்தப்பட்ட ஒரு தத்துவார்த்த தாக்குதல்னே சொல்லலாம்.
ஓ.
மனு தர்மம் மாதிரியான நூல்கள் சொல்ற கருத்துக்களையும் பாரம்பரியமா கடைபிடிச்சிட்டு வர்ற பழக்க வழக்கங்களையும் அவர் கேள்விக்குட்படுத்துறார். சொல்லப்போனா அவர் என்ன சொல்றார்னா, பல வருஷமா ஒரு விஷயம் இருக்கிறதுனாலேயே அது சரியானதுன்னு அர்த்தம் கிடையாதுங்கிறது தான் இவரோட அடிப்படை பார்வை.
சரி, அப்போ அந்த இடிப்பு வேலையை அவரு எங்கிருந்து ஆரம்பிக்கிறாரு? ஒரு பெரிய கட்டடத்தை இடிக்கணும்னா அதோட அஸ்திவாரத்துல இருந்தானே ஆரம்பிக்கணும்.
ஆமா.
பெண் அடிமைத்தனம்ங்கிற இந்த கட்டடத்தோட அஸ்திவாரமா அவர் எதை பார்க்கறாரு?
மிகச் சரியான கேள்வி. அவர் நேரா குறிமைக்கிறது கற்புங்கிற ஒரு கருத்து தான்.
கற்பு.
ஆமா, ஏன்னா இதுதான் பெண்களை கட்டுப்படுத்த உருவாக்கப்பட்ட மிக சக்தி வாய்ந்த ஒரு உளவியல் ஆயுதம்னு அவர் நினைக்கிறார்.
ஒரு உளவியல் ஆயுதமா?
ஆமா. சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, கற்புங்கிற வார்த்தையோட மூல அர்த்தத்தையே அவர் அலசுறார். கல்னா என்ன? படின்னு அர்த்தம்.
சரி.
அப்போ கற்புனா கற்றுக்கொண்டபடி நடப்பது. அதாவது ஒரு ஒப்பந்தத்தையோ சத்தியத்தையோ மீறாம நேர்மையா இருக்கிறது. இது வந்து
இது ஆணுக்கும் பொருந்தும் பெண்ணுக்கும் பொருந்தும் இல்லையா? ஒரு பொதுவான குணம் மாதிரி.
அதேதான், இது ஒரு பொதுவான குணம், நேர்மை மாதிரி. ஆனா அது எப்படி பெண்களுக்கு மட்டுமான ஒரு விஷயமா மாறுச்சு?
அதுதான் என்னோட அடுத்த கேள்வி. எப்படி மாறுச்சு?
அங்கதான் விஷயமே இருக்கு. காலப்போக்குல அந்த வார்த்தையோட அர்த்தத்தை அப்படியே மாத்தி அத பதிவிரதைங்கிற ஒரு கான்செப்டோட இணைச்சிட்டாங்க.
பதிவிரத்தை.
பதிவிரதைனா கணவனையே கடவுளா மதிக்கிறவள். இப்ப பாருங்க, நேர்மைங்கிற ஒரு பொதுமான குணம்.
அது எப்படி கணவனுக்கு மட்டுமேயான அடிமைத்தனம்னு சுருக்கப்பட்டுடுச்சு.
சரியா சொன்னீங்க. இததான் பெண் அடிமைத்தனத்தோட ஆணி வேருன்னு பெரியார் சொல்றார். இங்க நாம கவனிக்க வேண்டிய முக்கியமான நுட்பம் என்னன்னா, ஒரு வார்த்தையோட அர்த்தத்தை மாத்துறது மூலமா ஒரு சமூகத்தையே எப்படி கட்டுப்படுத்த முடியுங்கிறது தான்.
அடேங்கப்பா, ஒரு வார்த்தையை வச்சே ஒரு சித்தாந்தத்தையே உருவாக்குற தந்திரம் இது. ஆனா இதுக்கு எதிர்ப்புகள் வந்திருக்குமே. அதுவும் தமிழ்ல ரொம்ப மதிக்கப்படுற திருவள்ளுவரே கற்ப பத்தி ரொம்ப உயர்வா பேசியிருக்கார். அந்த மாதிரி ஒரு பெரிய பிம்பத்தை எப்படி அவர் எதிர்கொண்டார்?
இதுதான் பெரியாரோட தனித்துவமான துணிச்சல். அவர் யாரையுமே புனிதமா பார்க்கல.
ம்.
தெய்வம் தொழாள் கொழுநன் தொழுதெழுவாள் பெய்யென பெய்யும் மழைங்கிற குறளை எடுத்துக்கிறார்.
ஆமா, ரொம்ப பிரபலமான குறள்.
அதாவது புருஷனை கும்பிடுற பொண்ணு சொன்னா மழை பெய்யுமா.
பெரியார் கேக்குற கேள்வி ரொம்ப எளிமையானது, ஆனா ரொம்ப ஆழமானது.
என்ன கேள்வி?
ஒருவேளை திருவள்ளுவர் ஒரு பெண்ணா பிறந்திருந்தா இதே குறளை எழுதியிருப்பாரா? தெய்வத்தை தொழாமல் தன் மனைவியை தொழுபவன் சொன்னால் மழை பெய்யும்னு எழுதியிருப்பாரான்னு கேக்குறாரு.
வாவ்!
இந்த கேள்வி மூலமா எவ்வளவு பெரிய படைப்பா இருந்தாலும் அது எழுதப்பட்ட காலத்தோட ஆணாதிக்க சிந்தனைகளை சுமந்துட்டு தான் வரும். அதனால அத கேள்வி கேட்காம ஏத்துக்க கூடாதுன்னு சொல்றாரு.
அந்த ஒரு கேள்வியிலேயே மொத்த வாதமும் அடங்கிடுது. சரி, கற்புங்கிறது ஒரு சமூக கட்டமைப்புன்னு வச்சுப்போம். ஆனா காதல் அது ஒரு இயற்கையான உணர்ச்சி தானே? அதையும் ஒரு கேள்வி கேட்கிறாரா?
ஆமா, அடுத்ததா அவர் கை வைக்கிறது காதல்ங்கிற புனித பிம்பத்து மேலதான்.
ஓ, அப்படியா?
நாம சினிமாவிலையும் கதைகள்லையும் பாக்குற மாதிரி காதல் தெய்வீகமானது, காலத்தால் அழியாதது, ஒரே ஒருத்தர் மேலதான் வருங்கிற எல்லா தாரணைகளையும் அவர் நிராகரிக்கிறார்.
அப்போ அவர் பார்வையில காதல்னா என்ன?
அவர் பார்வையில காதல் பெரும்பாலும் அழகு, ஆசை, சொத்து, பதவி மாதிரி ஏதாவது ஒரு காரணத்துக்காக தான் வருது. அந்த காரணம் இல்லாம போனா ஆமா, காதலும் இல்லாம போயிடும்னு சொல்றார்.
காதலும் இல்லாம போயிடும். இது கேட்க கொஞ்சம் கசப்பா இருக்கலாம்.
ஆமா, கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. இதுக்கு அவர் ஏதாவது உதாரணம் கொடுக்கறாரா?
புத்தகத்திலிருந்தே ஒரு உதாரணம் சொல்றேன். ஒரு நந்தவனத்துல ஒரு அழகான பெண்ணை ஒரு ஆண் பார்க்கறான். அவ ஒரு இளவரசின்னு தெரிஞ்சதும் அவனுக்கு காதல் வருது.
சரி.
ஒருவேளை அவ அதே தோட்டத்துல வேலை செய்யற ஒரு சாதாரண சேவகனோட மகளா இருந்திருந்தா அதே காதல் அதே தீவிரத்தோட வந்திருக்குமான்னு கேக்குறார்.
உம், யோசிக்க வேண்டிய கேள்விதான்.
ஆக இந்த புனித காதல்ங்கிற முகமூடி பெண்களை ஒரு மகிழ்ச்சி இல்லாத திருமண பந்தத்துக்குள்ள தள்ளுற ஒரு கருவியா பயன்படுத்தப்படுதுங்கிறது தான் அவரோட வாதம். அது ஒரு கவர்ச்சிகரமான மார்க்கெட்டிங் டெக்னிக் மாதிரி.
கற்பு, காதலுன்னு ரெண்டு முக்கியமான தூண்டுங்களை அசைச்சு பார்த்த பிறகு சுவாபாவிகமாவே அடுத்தது திருமணம் தான் வரணும். கல்யாண விடுதலைன்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாரே, அதுக்கு என்ன அர்த்தம்? ஆமா, கற்பு காதல்னு மாயைகளை உடைச்சதும் அவர் திருமணம்ங்கிற நிறுவனத்தையே கேள்விக்குட்படுத்துறார்.
எப்படி?
அவர் பார்வையில திருமணம்ங்கிறது புனிதமானதோ தெய்வீகமானதோ இல்ல ஏழு ஜென்ம பந்தமோ கிடையவே கிடையாது.
அப்போ அது என்ன?
அது ரெண்டு பேரோட வாழ்க்கை வசதிக்காக செஞ்சுக்கிற ஒரு சிவில் ஒப்பந்தம், ஒரு சிவில் கான்ட்ராக்ட், அவ்வளவுதான்.
ஓ, நூறு வருஷத்துக்கு முன்னாடியே ஒரு சிவில் கான்ட்ராக்ட் பத்தி பேசுறாரா?
ஆமா, இன்னைக்கு நம்ம ப்ரீ நூப்ஷியல் அக்ரிமெண்ட் பத்தியோ இல்ல கான்ஷியஸ் அன்கப்ளிங் பத்தியோ பேசுறோமே, அது மாதிரி ஒரு விஷயத்தை அவர் அப்பவே சொல்றார்.
ஒரு ஒப்பந்தம்னா அதை முறிச்சுக்கிறதுக்கும் உரிமை இருக்கணுமே.
அதுதான் அதுதான் கல்யாண விடுதலை. அந்த ஒப்பந்தம் ரெண்டு பேர்ல யாருக்காவது பிடிக்கலைன்னாலோ இல்ல ஒத்து வராத சூழ்நிலையிலயோ
அதிலிருந்து சுலபமா ரெண்டு பேரும் வெளியே வர்றதுக்கான உரிமை இருக்கணும்.
கரெக்ட். இது ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி. இதோட நீட்சி தான் விதவைகள் மறுமணம்.
சரி.
கணவனை இழந்த ஒரு பெண் அவளோட வாழ்க்கை முழுதும் அப்படியே முடங்கி கிடக்காம அவளுக்கு இன்னொரு வாழ்க்கையை அமைச்சுக்க முழு உரிமை உண்டுன்னு ரொம்ப அழுத்தமா வாதிடுறார்.
இது அந்த காலத்துல எவ்ளோ புரட்சிகரமான கருத்துன்னு நீங்களே யோசிச்சு பாருங்க.
நிச்சயமா. இதுவரைக்கும் நாம பார்த்தது எல்லாமே தனிப்பட்ட உறவுகள், உணர்ச்சிகள் சார்ந்த விஷயங்கள். இதெல்லாம் ஒரு பெண்ணை மனரீதியா கட்டுப்படுத்துற உள்சுவர்கள்னு சொல்லலாம்.
ம், நல்ல ஒரு உருவகம்.
ஆனா இந்த சுவர்களுக்கு வெளியே இந்த மொத்த சிறைச்சாலையும் தாங்கி பிடிக்கிற பெரிய தூண்கள் இருக்குமே, சமூகம், பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை பத்தி அவர் என்ன சொல்றார்?
ரொம்ப அருமையா அதை தொகுத்தீங்க. அந்த வெளித்தூண்கள்ல அவர் அடையாளம் காட்டுற முதல் பெரிய தூண் பொருளாதாரம், அதாவது சொத்துரிமை.
சொத்துரிமை.
பெரியாரோட வாதம் ரொம்ப தெளிவானது. பொருளாதார சுதந்திரம் இல்லாத எந்த சுதந்திரமும் உண்மையான சுதந்திரம் கிடையாது.
உண்மைதான்.
ஒரு பெண் தான் அப்பா, கணவன் இல்லனா மகனை சார்ந்துதான் வாழணுங்கிற நிலைமை இருக்கிற வரைக்கும் அவ அடிமையாதான் கருதப்படுவா.
இது இன்னைக்கும் நாம பேசிட்டு இருக்கிற ஒரு முக்கியமான விஷயம்.
நிச்சயமா. இன்னைக்கு நாம ஒரு பெண் வேலைக்கு போகணும், அவளுக்குன்னு ஒரு பேங்க் அக்கவுண்ட் இருக்கணும்னு சொல்றோம். பெரியார் இத ஒரு நூற்றாண்டுக்கு முன்னாடியே சொல்றார்.
அப்பவே வா.
ஆமா, பெண்களுக்கு பரம்பரை சொத்துல சம உரிமை வேணும், அவங்க சுயமாக சம்பாதிக்கவும் அந்த பணத்தை அவங்களே நிர்வகிக்கவும் உரிமை வேணும்னு சொல்றார். சார்பு நிலைதான் அடிமைத்தனத்தோட முதல் படி. ஓகே, அந்த சார்பு நிலைய உடைக்கிறதுக்கு பொருளாதார சுதந்திரம் தான் முதல் ஆயுதம்.
சரி, இந்த பொருளாதார சார்பு நிலை ஒரு தூண். இன்னொரு பெரிய தூண் என்ன? இந்த கற்பு, திருமணம், சொத்துரிமை மறுப்பு மாதிரியான எல்லா விதிகளையும் எது மக்கள் மனசுல இவ்வளவு ஆழமா பதிய வைக்குது?
ரெண்டாவது பெரிய தூண் மதம் மற்றும் பாரம்பரியம்.
மதம்.
ஆமா, இந்த எல்லா ஒடுக்குமுறை விதிகளுக்கும் கடவுள் சொன்னது, சாஸ்திரத்துல இருக்கு, எங்க பாட்டன் பாட்டி காலத்துல இருந்து இப்படிதான் ஒரு முத்திரை குத்திடுறாங்க.
ஆமா, அது ரொம்ப சுலபம்.
மனுஷங்க எழுதின விதிகளை கடவுளோட பேர்ல சொன்னா யாரும் கேள்வி கேட்க மாட்டாங்கங்கிற தந்திரம் தான் இது. இது ஒரு அப்டேட் பண்ண முடியாத சாஃப்ட்வேர் மாதிரி.
<laughs> நல்ல உதாரணம். பல தலைமுறையா இதே சாஃப்ட்வேரை ஓட்டி ஓட்டி பெண்கள் கூட தங்களோட இந்த நிலைதான் இயற்கையானது, இதுதான் தங்களோட கடமைன்னு நம்ப ஆரம்பிச்சிடுறாங்க. ஒரு கட்டத்துல அந்த சிறைச்சாலையே அவங்களுக்கு பாதுகாப்பான இடமா தோண ஆரம்பிச்சிடும்னு அவர் எச்சரிக்கிறாரு.
ஆக தனிப்பட்ட உறவுகள்ல ஆரம்பிச்சு பொருளாதாரம், மதம்னு இந்த அடிமைத்தனத்தோட முழு வரைபடத்தையும் அவர் போட்டு காட்டிட்டார். இப்போ தீர்வு என்ன? இந்த மொத்த கட்டமைப்பையும் எப்படி உடைக்கிறது? இதுக்கு அவர் சொல்ற தீர்வு தான் புத்தகத்தோட தலைப்புகள்லயே ரொம்ப ஆக்ரோஷமானதா இருக்கே.
ஆமா, அந்த தலைப்பு வந்து பெண்கள் விடுதலைக்கு ஆண்மை அழிய வேண்டும். ஆமா, கேட்டதும் ஒரு நிமிஷம் அதிர்ச்சியா இருக்கு.
நிச்சயமா. அவர் என்ன ஆண்களையெல்லாம் அழிக்க சொல்றாரான்னு தோணும். ஆனா அதோட அர்த்தம் அது இல்ல.
அப்போ என்ன?
அவர் தாக்குறது ஆண்களை இல்ல, ஆண்மைங்கிற அந்த கருத்தை, அந்த கான்செப்ட்.
ஓகே, இத கொஞ்சம் விளக்க முடியுமா? ஆண்மைங்கிற கருத்தை தாக்குறதுனா என்ன?
இப்போ ஒரு வேலைக்கு ஜாப் டிஸ்கிரிப்ஷன் இருக்கும் இல்லையா?
ஆமா.
அது மாதிரி சமூகம் ஆண்களுக்குன்னு ஒரு ஜாப் டிஸ்கிரிப்ஷனை கொடுத்திருக்கு. அதுல என்ன இருக்கு? வீரம், கோவம், ஆதிக்கம், அடக்குமுறை, கட்டுப்படுத்துதல்.
சரி.
அதே மாதிரி பெண்களுக்குன்னு ஒரு ஜாப் டிஸ்கிரிப்ஷன்: அடக்கம், பொறுமை, சாந்தம், சேவை மனப்பான்மை. பெரியார் கேக்குறார், யார் இந்த வேலையை பிரிச்சு கொடுத்தது?
ம்.
இது ஒரு புலிக்கு இந்த குணம், ஒரு ஆட்டுக்கு இந்த குணம்னு சொல்ற மாதிரி இருக்கு. மனுஷங்களுக்கு ஏன் இப்படி குணங்களை பிரிக்கணும்? அவர் சொல்ற ஆண்மை அழியணுங்கிறது ஆண்களுக்காக உருவாக்கப்பட்ட இந்த நச்சுத்தன்மை வாய்ந்த ஜாப் டிஸ்கிரிப்ஷன் தான் அழியணும்.
Wow, toxic job description. இது ரொம்ப தெளிவான விளக்கம். அப்ப பெண்களுக்கு விடுதலை எப்படி கிடைக்கும்?
அந்த ஜாப் டிஸ்கிரிப்ஷனை மாத்தி எழுதுறது மூலமா தான்.
மாத்தி எழுதுறதா?
ஆமா, ஆண்களுக்குன்னு ஒதுக்கப்பட்ட வீரம், தைரியம், ஆளுமைத்திறன் எல்லாத்தையும் பெண்களும் வளர்த்துக்கணும். அன்பு, கருணை மாதிரி பெண்களுக்குன்னு ஒதுக்கப்பட்ட குணங்களை ஆண்களும் வளர்த்துக்கணும்.
ஓ, அப்பதான் ரெண்டு பேரும் முழுமையான மனுஷங்களா மாறுவாங்க.
கரெக்ட். பெண்கள் தங்களோட விடுதலைக்காக வேற யாரையும் எதிர்பார்க்காம தங்களுக்குள்ள இருக்கிற இந்த திறமைகளை வளர்த்துக்கிட்டு தங்களை தாங்களே வழி நடத்தணும். அதுதான் உண்மையான விடுதலைன்னு சொல்றார். தங்களுக்கு இழைக்கப்படுற அநீதியை தட்டி கேட்கிற துணிச்சல் பெண்களுக்கு வரணும்னு அவர் எதிர்பார்க்கிறார்.
ஆக இந்த முழு விவாதத்தையும் தொகுத்து பார்த்தா பெரியார் வெறும் மேலோட்டமான சீர்திருத்தங்களை முன்வைக்கல, அவர் இந்த பிரச்சனையின் ஆணி வேருக்கே போறார்.
ஆமா, ஆணி வேருக்கு தான் போறார்.
கற்பு, காதல், திருமணம், ஆண்மைன்னு நாம புனிதமா நினைக்கிற வார்த்தைகளோட அர்த்தத்தையே உடைச்சு அது எப்படி பெண்களை அடிமைப்படுத்த பயன்படுதுன்னு வெளிச்சம் போட்டு காட்டுறார். இது ஒரு புரட்சிகரமான சிந்தனை திட்டம்.
நிச்சயமா. இந்த கட்டுரைகளோட உண்மையான பலமே அது நாம சாதாரணம்னு நினைக்கிற, கேள்வி கேட்காம ஏத்துக்கிட்ட பல விஷயங்களை நம்ம மனசுக்குள்ளேயே கேள்வி கேட்க வைக்கும்.
உண்மைதான்.
அதுவும் எந்தவித பூச்சும் இல்லாம நேரடியா முகத்துல அரையிற மாதிரி அவர் எழுதின நடை அதோட தாக்கத்தை இன்னும் அதிகமாக்குது. அவரே புத்தகத்தோட முன்னுரையில சொல்றார், இதில் கண்ட விஷயங்கள் பெரிதும் முரணாகவும் புரட்சித்தன்மை கொண்டதாகவும் சாதாரண மக்களுக்கு காணப்படும்னு.
ஓ,
அவருக்கு தெரியும் இது எவ்ளோ பெரிய அதிர்வலைகளை உருவாக்கும்னு.
இந்த உரையாடலோட இறுதியில உங்களுக்காக ஒரு சிந்தனையை விட்டு செல்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு நூற்றாண்டுக்கு முன்னாடி பெரியார் எழுதின இந்த கருத்துக்கள் இன்னைக்கு எந்த அளவுக்கு பொருந்தும்?
ம்
நிறைய பேசுறோம். ஆனா அவர் இடிக்க சொன்ன அந்த அடிப்படை சுவர்களை நாம உண்மையிலேயே இடிச்சிட்டோமா, இல்ல அதுக்கு புதுசா பெயிண்ட் மட்டும் அடிச்சிட்டு இருக்கோமா?
நல்ல கேள்வி.
அவர் கேள்வி கேட்ட ஆண்மை, கற்பு மாதிரியான வார்த்தைகளோட உண்மையான அர்த்தத்தை நாம நம்ம அன்றாட வாழ்க்கையில கேள்வி கேட்கிறோமா, இல்ல இன்னும் அதே பழைய விதிகளுக்கு நாகரிகமான புது பேர்களை வச்சிட்டு இருக்கோமா? சிந்திட்டு பாருங்கள்.